உங்கள் ஜெம் தொலைக்காட்சியில் தீபாவளி அன்று ஒரே மேடையில் முப்பதுக்கும் மேற்பட்ட அம்மன்களின் தரிசனம். நடிகை நளினி, அம்பிகா, ஃபாத்திமா முன்னிலையில் நடந்த பிரம்மாண்ட அம்மன் மாறுவேட போட்டி.
அப்படியே பாலா அப்படிதான் இருப்பா, கொழுக்கு முழுக்குன்னு அழகா வந்து அதுக்கு ஒரு தித்தையெல்லாம் பாடிக்கிட்டு.
The poise அந்த கிரேஸ் வந்து வேற லெவல்.
நளினி சொன்ன மாதிரி மேக்கப் கெட்டப்னா இப்படி இருக்கணும்.
ஜெம் டிவி மற்றும் அரோரா புரொடக்ஷன் இணைந்து வழங்கும் AmmanMakeupContest இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. முதல் பரிசு ஐம்பதாயிரத்தை வெல்லப் போவது யார்? உங்கள் ஜெம் தொலைக்காட்சியில் தீபாவளி அன்று காணத் தவறாதீர்கள்.
Aurora Productions, Bliss Events and Gem T V இணைந்து வழங்கும் AmmanMakeupContest.
Super. இன்னைக்கான நாள்ல வந்து எல்லாரும் ரொம்ப சிறப்பா உட்காந்துட்டு இருக்கீங்க. இந்த அம்மன் மேக்கப் கான்டெஸ்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் உங்க எல்லாருக்கும் நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன், சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அம்மா என்னும் வார்த்தையிலே அன்பு பொங்கும் கனிதழ், அம்மனை வணங்கிடும் இந்த நாள் புனிதமான திருநாள். மங்கை முகமெல்லாம் அழகு மலர மாயத்தால் அம்மா வீற்றிருக்கும் அன்னையரை அன்னையரை கண்டு வியக்க, ஆடும் ஆடும் அழகும் ஆன்மாவும் ஒன்றாய் விளங்க, அம்மன் மேல் இன்பம் தீபம் எரிய இன்றைய நாள் கலையும் கூடிய திருநாள். இது அரோரா பிளிஸ் ஈவெண்ட்ஸ் மற்றும் ஜெம் டிவி இணைந்து வழங்கும் அம்மன் மேக்கப் கான்டெஸ்ட். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமே எல்லாருமே.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. உங்களோட ஸ்மைலு தான் எப்பயுமே சிறப்பானது. ஹாய் சார், நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சூப்பர்.
சார், இப்போ உங்கள்ட்ட ஒரு மெயின் விஷயம் கேட்டோம் அப்படின்னா, நம்மளோட அஜித் அவர்களுக்கு தலைன்னு பேர் வச்சதுக்கான மெயின் ரீசன் நீங்க தான்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ரெட்டு படத்துல இருந்தா தலை அப்படின்னு ஒரு பேர் வந்து எல்லாருக்குமே வந்துச்சு.
ஆ சரி.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அம்மனுக்காக புதுசா இது வரைக்குமே ஒரு ஃபேஷன் ஷோ நடந்திருக்குமா இல்லையான்னு தெரியல.
ஆ
அம்மனுக்காக தனியா மேக்கப் போட்டு ஒரு கான்டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த மாதிரி புது கான்செப்ட் வச்சதுனால தான் நான் வந்திருக்கேன்.
ஆ
இந்த மாதிரி ஒரு கான்செப்ட், இந்த மாதிரி எப்படி மேக்கப் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கேன். மற்றபடி இது புது முயற்சி.
ஆமா.
ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு படத்தில் பார்த்தோம்னா ஒரு அம்மன் வந்து ஒரு பேட்டர்னில் இருப்பாங்க.
ம்.
ஆனால் நான் இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறதுல எத்தனை அம்மன் எப்படி இருக்காங்க, என்ன காஸ்டியூம்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி மேக்கப் போட்டிருக்காங்கல்ல பார்க்க வந்திருக்கேன். இந்த ஏற்பாடு பண்ண விஷ்ணு பிரியாவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள், ஜோதி மீனாவுக்கு வாழ்த்துக்கள்.
நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
உண்மையில் தம்பி புலி சொன்ன மாதிரி இது ஒரு புது கான்செப்ட். எனக்கு இவங்க சொல்லும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதனால தான் சரி ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு புலியும் ஃபோன் பண்ணாப்புல என்ன போயிட்டு வந்துடலான்ட்டு அதுக்காக வந்திருக்கோம்.
ஏன்னா நீங்க வந்து அரண்மனை படத்துல வந்து நடிச்சிருக்கீங்க, அதுல அம்மனா வந்து நிறைய பேரை பார்த்துருக்கலாம். ஏன்னா கிளைமேக்ஸ்ல அந்த சாங் எல்லாமே ஒரு அம்மன் ஒரு மாதிரி ஒரு டிவோஷனல் அந்த மாதிரி போகும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து நீங்க நிறைய நீங்க சார் நீங்க அந்த மாதிரி அம்மன் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி படங்கள் நடிச்சிருக்கீங்க?
இல்லை, நான் அரண்மனை ஃபோரில் நடிச்சிருக்கேன் நான்.
அதான் சார். அப்போ வந்து ஒரு அம்மனா நீங்க பாக்குறப்போ ஒரு ஃபர்ஸ்ட் நாள் பார்க்கறதுக்கு ஃபீல் ஆகும்ல, ஒருத்தவங்களை பார்த்தாலே வந்து பா உங்களை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது அம்மன் நீங்க பாத்துருக்கீங்களா சார்?
அப்படி இல்லை, அதான் நான் பார்த்துருக்கேன், அனுஷ்காவை பார்த்துருக்கேன், இப்போ விஷ்ணுபிரியா கூட பார்க்கலாம், அப்புறமேல ரம்யா கிருஷ்ணனை பார்த்துருக்கோம், அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இங்கே ஒரு நிறைய அம்மன்கள்லாம் மேக்கப் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ இவங்களையும் இவங்க பாராட்டுறதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க.
எப்பவுமே நம்ம ஒரு கோயிலுக்கு போன தரிசனம்
ஆக்சுவலி எல்லா பெண்கள்கிட்டயும் சக்தி இருக்கு, எல்லா பெண்கள்கிட்டயும் ஒரு அம்மன் இருக்காங்க. அந்தந்த டயத்துக்கு ஏத்த மாதிரி அம்மன் வெளிப்படுவாங்க.
இல்லை, என்னன்னா அம்மன்னாலே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காடு. ஸோ எப்பயுமே அம்மன் கோயிலுக்கு போகிறனா கூட விரதம் இருந்து தான் எல்லாருமே போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு காடு. என்ன நினைக்கிறோமோ கரெக்டாக நிறைவேற்றி கொடுக்கறதுல ஒரு கடவுள். ஸோ இந்த அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இவங்க பண்ணுற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே வந்திருக்கோம்.
எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்ப நீங்க நிறைய படங்கள் வந்து சுந்தர் சி சார் படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அம்மனும் இருப்பாங்க, அப்படியே வந்து கூட வந்து இந்த பேய், ஆவி, இந்த பூர்வ ஜென்மம் இதெல்லாம் சொல்றாங்கல்ல, இதுல எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இத பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு தனி கதையாகவே சொல்லலாம், அது டைம் இருக்காது. உண்மையிலேயே நான் நம்புறதுக்கு
படம் எடுத்துடலாம் நம்ம.
நம்ம நம்ம ஜெம் டிவிக்கு சார் வந்து தனியா ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க அப்படின்னா கதையை வச்சு நம்ம டீட்டெயிலாக பேசலாம். என்ன சார், என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக. Thank you thank you thank you.
Okay sir, thank you so much sir.
சிவாய நமக. சிவ சிவ சிவ. ம். பார்த்த முதல் ஐயோ சு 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 சு.
டேய் டேய், அடுத்தது உனக்கு தாண்டி.
ம், என்ன சொல்லுங்க? எங்க போயிட போறோம்? இங்கதானே உட்காந்துருக்கோம். வேட்டி உரி உட்கார வச்சிருக்கல, எங்க ஓட போறோம்?
உங்களெல்லாம் அடிச்சு தலைகீழ கட்டி தொங்க விட்டாதான்டா அடங்குவீங்க.
ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் படம் பண்ணணும்னு நான் ஒரு படம் பண்ணா என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு என்னடா லூஸ் தனமா பண்றேம்மா. ஆனா அதே இது நான் மாயாண்டி சார் லூஸா பண்ணா பெர்ஃபெக்டா பண்ணிட்டேம்மா. எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது?
இப்பதானே வரீங்க?
என்ன அப்பத்தான் இப்பத்தான் அடுத்து பணம் வாங்க வேணாமா? போ போ. வணக்கம்.
ஓ, ஊதி விடட்டுமா?
ஊதி விடவாவா? இங்க என்ன தீ புடிச்சு அனலாவா எரிது ஊதி விட போறேன்? என்னடா அது முத்துச்சந்துக்குள்ள இருந்தாலும் எவனாவது ஒருத்தன் நம்மள ஃபாலோ பண்றேன். பேஸ்புக் ட்விட்டர்ல எல்லாம் ஃபாலோ பண்ணல, ரோட்ல நின்னு விபூதி பூசுறதெல்லாம் ஃபாலோ.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பசி நேரம். அதாவது ரொம்ப அழகான ஆர்டிஸ்ட் இவங்க, இவங்களோட அம்பியா மேடம், நளினி அம்மா, அப்புறம் ஷக்கீலா மேடம், பாத்திமா பாபு, இவங்களோட மிகப்பெரிய ஃபேன் நான்.
ஆ ஜோதி மீனா அவங்க நீங்கள் மறக்கலை. அதாவது அவங்க அவ்வளவு அழகான ஒரு தென்னிந்தியாவிலே இந்தியாவிலே அழகான அத்தனை பேரையும் இந்த ஏவி இப்படி காட்டுச்சே, என்னைய எப்படி காட்ட போகுதுன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன்.
பயந்துட்டே இருந்தீங்களா?
ஆனால் இந்த மாதிரி ஏவியை நான் பார்த்ததே இல்லை. ஏற்கனவே ஏற்கனவே நம்மளுக்கு முகரக்கட்டை சரியில்லை. அப்புறம் இதில் பார்க்கும்போது இப்போ சொன்னார் ஒருத்தர், ஏவியை கீவியை திட்டிடாதீங்கன்னு. வேறு என்னத்தை தான் திட்டுறது? அதாவது எனக்கு என்னென்னா, நான் சினிமாவில் நிறையா ரம்யாகிருஷ்ணன் மேடம், அனுஷ்கா மேடம், அப்புறம் நளினி அம்மா, எல்லாரையும் அம்பி அம்மா, நிறையா பேரை நான் நிறையா பேரை நான் ஃபிலிமில் வந்து அம்மனாகவும் சாமியாகவும் நிறையா பார்த்துருக்கேன். பட் அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு அம்மன் கான்டெஸ்ட்னு சொல்லி இத்தனை பேர் வரப்போகிறாங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி புது கான்செப்ட்டு, இந்த கான்செப்ட் மாதிரி இது மாதிரி விஷ்ணுபிரியா, ஜோதி மீனா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணுங்கள், எல்லா விஐபியும் கூப்பிடுங்க. இது வந்து இளைய தலைமுறைக்கும் அந்த மேக்கப் சேலஞ்சஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எல்லா அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்கள்னாலே அழகு தான், பெண்கள்னாலே அம்மன் தான். அதனால் இங்கே இருக்கிற யாருமே எதுக்குமே குறை இருக்காது, எல்லோரும் வெற்றி பெற்றவர்களாக தான் நினைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட அன்பான வேண்டுகோள். நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்கன்னா. அண்ட் லாஸ்டா ஒரே ஒரு கேள்விங்க, இந்த ஈவெண்ட்டு நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, சினிமால நிறைய விஷயங்கள் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க. ஆன்மீகம்னு வரும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இருக்கும்? ஆன்மீகம் ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயம் வரும்போது
இது ஆன்மீகம் அப்படின்னா என்ன இருக்குது? எங்கள் அம்மா தான் எனக்கு சாமி, எங்கள் அப்பா தான் எனக்கு சாமி. புரியுதுங்களா உங்களுக்கு? என் குலதெய்வம் தான் என்னை வழி நடத்துது. வேறு என்ன இருக்குது? எல்லா பெண்களையும் மதிப்போம், எல்லா ஆண்களையும் மதிப்போம், எல்லா உயிர்களையும் நேசிப்போம்.
கண்டிப்பா
அவ்வளோதான். வேறு.
கண்டிப்பா ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you so much for the stage. இன்னும் நிறைய படங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். தேங்க்யூண்ணா, thank you so மச்ண்ணா.
Thank you, thank you.
நன்றிப்பா, நன்றிப்பா. தயவுசெய்து அந்த ஏவியை மட்டும் கரெக்ட் பண்ணுங்கப்பா. பாவம் சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது, பாவம் பிள்ளையெல்லாம் பயந்துட போகுது. ஆ நன்றிப்பா.
தேங்க்யூண்ணா.
அதனால் விஷ்ணுபிரியா ரொம்ப thanks AV போடாததுக்கு. அதோடு அப்படியே விட்டுடலாம். வேண்டாம் வேண்டாம், தயவு எதுக்கு எதுக்கு ஏம்மா. அம்பிகா மேடம் வணக்கம். நான் வந்து வணக்கம் சொல்லணும்னு நினச்சேன், ரொம்ப thanks. Fathima madam, நல்லியக்கா, அனைவருக்கும் வணக்கம். ஷக்கீலா மெட்டாலி, இது இத்திருவன்லேருந்து தெரியும், ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து தெரியும். என் ஆஃபீஸ் ஆப்போசிட்டாக இருக்காங்க. அப்போ வரும் ஓடி வரும், குடிக்க ஓடி வரும். இப்போ ஷக்கீலா அவ்வளோ ஹெல்பிங் டெண்டன்சி அப்போ இருந்த அவளை பற்றி ஃபுல் ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியும். அவ்வளோ நல்ல கேரக்டர், அவ்வளோ பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதோ பக்கம் வேண்டாம் ஜோதி மீனா, உள்ள தெளித்தா காம்பினேஷன் நாங்கள்லாம் நடிக்கும்போது வந்து. அதனால தான் சிங்கம்புலி அப்படியே திரிவான் ஷக்கீலா. சொல்லுங்கப்பா. ஓகே, ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராமுக்கு சிங்கம்புலி நானும் வந்ததுக்கு ஒரே காரணம் என்னென்னா, இந்த அம்மன் வேஷம் போட்டு நிறைய குழந்தைகள் எல்லாருமே வராங்கன்னு சொன்னாங்க, இந்த ஜட்ஜஸும் சொன்னாங்க. இப்போ மூக்குத்தி அம்மன்ற படத்தில் நானும் சிங்கம்புலி நடிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ரெண்டாவது வந்து இந்தமாரி அம்மன் சொல்லும்போது மாட்டேன்னு சொல்லாமல் வந்தோம்னா அது ஒரு அருள் கிடைக்கும். ஏன்னா அதிக சாமி பக்தி கொண்டவன் நான். ஸோ இவங்க வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது. ஸோ ஜட்ஜஸ் செலக்ட் பண்ணட்டும், அப்புறம் வர ஸ்டேஜ்க்கு. Okay, thank you thank thank
வாழ்த்துக்கள். Thank you, thank you sir, thank you so much. உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நன்றி.
இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி போகும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மறக்க முடியாத ஒரு நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்டெஸ்ட்டை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஸோ புதுசு, ஒரு புதிய அனுபவம். அதுலேயும் பெரிய ஆர்டிஸ்டோட நான் ஒரு இவ- இவங்களுக்கெல்லாம் ரசிகனாக இருந்திருக்கேன், இன்னொரு தடவை சொல்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் இருந்து ஒரு இவ்வளோ பெரிய கான்டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. ஒரு மீ ஜோதி மீனா கூட எனக்கு சொல்லலை, ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு வந்தேன்னா ஒரு நாலரை மணிக்கு போயிடலாம்னு. ஆனால் ஒரு பதினோரு மணிக்கே வந்து ஒரு நாலு மணி வரைக்கும் மாட்டிக்கிட்டோம். இங்கே யாரோக்கோ கின்னஸ் ரெக்கார்டு கொடுக்குறேன்னாங்க. இன்றைக்கி எனக்கு Ambika madam, Fathima madam, Nalini madam, அப்புறம் எங்கள் விச்சு, எனக்கு ரோஷனுக்கு எல்லாமே கின்னஸ் ரெக்கார்டு கொடுக்குறாங்க. ஏன்னா ஏன்னா இவ்வளவு நேரம்லாம் நாங்கள் உட்காந்ததே இல்லை. பொய் சொல்லுவோம், ஆஸ்பத்திரி போகணுமோ, அப்பாயின்மெண்ட்டும்போம், திடீர்னு எங்கள் ஃப்ரெண்டை விட்டே ஃபோன் பண்ண சொல்லி அப்படியே கிளம்புவோம். எங்கே காசு வாங்கிட்டு போகிற இடத்துலையே அப்படியே பண்ணுவோம். இங்கே ஒரு புள்ள இருக்குது, பிரியான்னு ஒரு புள்ள. காலையில் வந்தோடனே சுண்டலில் ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் அப்படியே பொங்கல், அதுக்கப்புறம் காப்பி, டீ, அப்புறம் தயிர் வடை வேணுமான்னு கேட்டுச்சு. இப்போ வேறு என்னமோ கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து மஞ்சூரியன் வேணுமான்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஓரமாக ஃபேன் ஓடுது, விரிச்சு விட்டுறேன் சார், இங்கே ரெண்டு மணிக்கு தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்துச்சு. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இன்னொன்று இன்னொன்று பெர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அதை விடுங்க, நம்ம பட்ட கஷ்டத்தை பேச வேணாமா? என்ன ரோசன், அதாவது இனிமேல் குருக்களுக்கும் கோயிலில் இருக்க அர்ச்சகர்களுக்கும் எல்லாருக்கும் நான் வந்து தமிழ்நாடு அரசவே வேண்டிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த ஊரில் எந்த காளி, எந்த அம்மன், எந்த திசையில் உட்காந்துருக்காங்க, எந்த ஆயுதத்தோடு இருக்காங்க, அவங்க என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, அவங்க வந்து திருவானைக்காயிலில் இருக்காங்களா, சமயபுரத்தில் இருக்காங்களா, மைசூரில் இருக்காங்களா, கல்கத்தாவில் இருக்காங்களா? ஏம்மா நளினியம்மா நீங்கள் வீட்டுக்கே போகிறது இல்லையா? வீட்டுக்கே போகிறதே இல்லையா? ஆ போய் சிலையை பார்க்குறே, சாமியை பார்க்குறே, வந்துடுறிய. அதுக்கப்புறம் காலண்டர்லையும் பார்க்குறிய, காலண்டர்லேயே ஒரு குத்தம் சொல்கிறீங்க. இந்த பிள்ளைய கஷ்டப்பட்டு முதல் நாள் நைட்டு தான் மேக்கப் பண்ணி கன்சல்ட் பண்ணி அந்த பிள்ளைய வருது. அதுக்கிட்ட நீ ரைட்டில் கையை தூக்காத, லெஃப்டில் கையை தூக்கு, அதை உத்து பாரு, இங்கே பார்க்காத, சடை கொஞ்சம் இருக்குது, இது என்ன எலுமிச்சம்பழம், டம்மியா இதா, என்னம்மா இவ்வளவு கேள்வி, என்ன என்ன கிரீடம் இங்கே இருக்குது? அந்த பிள்ளைய படுற பாடு நம்மளுக்கு தான் தெரியும்.
ஆனால் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. நான் அப்படி வந்துக்கிட்டு இருக்கையில நான் லேசாக திரும்பி லட்சுமி மேடத்தை பா இது அம்பிகா மேடத்தை பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, என்னென்ன பேசுது பாருங்க அப்படின்னுச்சு. நான் கூட சூலாயத்தை இட்டு வந்து கையில் குத்தி போடலாமான்னு பார்த்தேன். சரி, நம்மளுக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் இந்த கான்டெஸ்டில் இத்தனை பேர் இவ்வளோ பெருசு மேக்கப் போட்டு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் இருந்து அதில் கண்டஸ்டன்ஸில் தேர்ட்டியத்தை வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து சாப்பிடாம இவ்வளோ எனர்ஜியோட பங்கு பெற்ற எல்லாரையும் நான் பாராட்டுறேன், எல்லாரையும் பாராட்டுறேன். ஒரு சாமி வேஷம் போட்டாலும் சரி, அவன் சாமியாக இருந்தாலும் சரி, நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. அந்த கல்லை வந்து நம்ம கடவுளாக பார்க்குறோம், கடவுளை வந்து கல்லாக பார்க்குறோம். ஆனால் உங்களை எல்லாருமே இந்த மேக்கப் போட்டதுக்கப்புறம் எங்கள் பார்வையே வேறு மாதிரி ஆயிடுச்சு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே வந்திருந்தவங்க நிறையா பேர் ஆர்டிஸ்ட்டு, டான்ஸ் மாஸ்டர், இப்படி நிறையா பேர் இங்கே இருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி போய் இன்றைக்கி மேக்கப் போட்டு பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கேன். உங்களை எல்லாத்தையும் நான் பாராட்டுறேன். ரோபோ சங்கர் மனைவி அந்த தங்கச்சி கூட வந்துருந்துச்சு, அவங்களையும் நான் பாராட்டுறேன். சிறப்பான ஒரு ஃபங்க்ஷன், சிறப்பான ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனுக்கு ஸ்பான்சர் பண்ண எல்லாரையும் நான் வாழ்த்திக்கிறேன். முக்கியமாக நண்பர் ரோஷனையும் வாழ்த்திக்கிறேன். போத்தீஸ்லேருந்து எனக்கு பேண்ட் சட்டை வாங்கி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் வீட்டு நம்பர் வந்துருச்சுல்ல, வீடு நம்பர் வந்துருச்சுல்ல, ஆ வந்துருச்சு. அவங்க எல்லாருக்கும் நன்றி, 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 நன்றி.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் கூப்பிடும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் போயிருக்கோம், சைமா போயிருக்கோம், சிக்டா அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்ட்டு ஃபாரினாக சுற்றிருக்கோம். பட் இதுதான் வந்து இந்தமாரி அவார்டு இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. முக்கியமாக அந்த குட்டீஸ்லாம் அப்படியே அந்த அம்மன் வேஷம் போட்டு வரும்போது ரொம்ப அழகாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருக்காங்க. பாரு, ராதிகா மாஸ்டர்லாம் எனக்கு அடையாளமே தெரியல, திடீர்னு வந்திருக்காங்க. சிவகவிதா வந்திருக்காங்க, என்னுடைய ஸ்மால் ஸ்கிரீன் ஆர்டிஸ்ட் அவங்க வந்திருக்காங்க. சிந்துஜா வந்திருக்காங்க. எல்லாருமே சுத்தமாக அடையாளம் தெரியல, அந்த அளவுக்கு மேக்கப் போட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க. ஸோ இது வந்து முதல் சிங்கமொழிகிட்ட சொல்கிறேன், வாடா தம்பி போகிறோம், ஒரு ஒன் ஹவர் இருக்கும், கிளம்பி போயிட்டே இருக்கோம் அப்படின்னு வந்து அப்படியே உட்கார வச்சிச்சு. உண்மையில வந்து இந்த சாப்பாடு கொடுக்குற எவரி சுண்டல் கிண்டல் அவன் சொல்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் மனதார உட்காந்து பார்த்தோம். இது உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். Thank you so much Vishnupriya, once again thank you so much invited for such a wonderful function. Thank you, thank you all.
அது ஃபஸ்ட் டைம் இனிஷியேட்டிவ் எடுத்து விஷ்ணுபிரியா பண்ணியிருக்காங்க. இது புது கான்டெஸ்ட்டு. இது நாளையிலேருந்து ஏன் இன்னும் இது முடிஞ்சோடனே இது பெரிய வைரலாக போகுது. இதே மாதிரி ஒரு கான்டெஸ்ட்டு, இதே மாதிரி நிறையா. ஆனால் உங்களுக்கு மெனக்கடணும், உங்களுக்கு சிரமம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணும் பொழுது நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருக்கும் ஒரு என்கரேஜாக இருக்கும். இனி வருங்காலத்தில் விஷ்ணுபிரியாக்கே ஃபோன் பண்ணி அம்மன் கான்டெஸ்ட் எப்போ வைக்க போகிறீங்க, அங்கே ரெடியாக இருக்கும், எப்போ வைக்க போகிறீங்க, ரெடியாக இருக்கும்னு கேட்பாங்க. ஆனால் அன்னைக்கு பரிசு கொடுக்கும் போது மட்டும் டயத்தை சொல்லிடுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் என்ன என்ன மேடம் இல்லை, இது மனம் திறந்த பேட்டி இருந்த.
அடுத்த அம்மன் கான்டெஸ்ட்டுக்கு வந்து main chief guest just guest and judge வந்து நம்ம சிங்கம்புலி அண்ணா தான்.
இன்னொன்று, அடுத்து வந்து யாரோ சொன்னாங்களே, அடுத்த கான்டெஸ்ட்டு நூற்றி எட்டு அம்மன் ஒரு வாரம் ஃபங்க்ஷனா? ஆ சரி சரி தான் சரி தான்.
அண்ணா ஒரு கரெக்ஷன், அண்ணா ஒரு கரெக்ஷன்.
இல்லை, ஒன் மோர் நீங்களாம் பேசுங்க. One more. அதாவது அடுத்த தடவை நூற்றி எட்டு அம்மன் கான் நூற்றி இப்போ இப்போ இருபத்தி ஏழு முப்பது. அடுத்த தடவை விஷ்ணுபிரியா நீங்கள் நூற்றி எட்டு வைக்கணும் அப்படின்னாங்க. நூற்றி எட்டுன்னா ஒரு வாரம் ஃபங்க்ஷனா அப்படின்னு கேட்குறேன்.
அதேதான்.
வேற ஒன்றும் இல்லை, அது முடியாது, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் அப்படி மயக்கம் போட்டு பின்னாடி நூற்றி எட்டு, அது நூற்றி எட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்க, என்ன வெளியில் நூற்றி எட்டு நிப்பாட்டணும். பொத்து பொத்து எனக்கு தெரியாமல் நாலு பேர் சுகர் மாத்திரை எடுத்து லேசாக வாயில போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? லேசாக எடுத்துட்டு வணக்கம் சார் அப்படின்ட்டாங்க. ஏ நீங்கள் சுண்டல் ஆரம்பிப்பீங்க தெரியுங்க, நீங்கள் பண்ண போகிற கிண்டல் எல்லாம் தெரியுங்க. இப்படி பார்த்துக்கலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏ எல்லாம் சுகர்காரங்க சாப்பிட்றதா இருக்கு. பானக்கம் கம்பங்கூழ் எல்லாமே நல்லது நல்லது. அம்பாளுக்கு பிடிக்கிறதா நல்லா இருக்குப்பா, சிறப்பானதாக இருக்கு. சரிப்பா, நன்றி நன்றி.
அண்ணா அடுத்தது வந்து ஆயிரத்தெட்டு வேற பிளான் இருக்கு ஒரு மாசத்துக்கு.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem T V Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.